ஹாய், நான் உங்கள் Nethra Dhivya. இப்போ இந்த வீடியோவில் செய்ய போகிறது முட்டை கிரேவி. இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த முட்டை கிரேவி எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம் இதை. இப்போ இது கூடவே ஒரு ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் பூண்டு, இது கூட கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் கொத்தமல்லி இதையும் சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நம்ம அப்பயே வேக வச்ச முட்டையை இப்போது தோல் பகுதியை நீக்கிட்டு இப்போ இந்த முட்டையை மேல் பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஏன்னா நம்ம முழு முட்டை போட்டால் ஃப்ரை பண்ணக்குள்ளே அது வெடியும். அதனால கொஞ்சமாக இந்த மாதிரி இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகும், எந்த காரணத்துக்கும் முட்டை வெடியாது. அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கின்னு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது வேக வச்ச முட்டையை இதில் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கின்னு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் பொறுமையாக நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணி ஆனப்புறம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சாத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள் இதையெல்லாம் சேர்த்து நல்லா அது கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை ஆகணும்னு சொல்லிட்டு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட் இன்னொரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் சேர்த்துக்கின பிறகு பட்டை, கிராம்பு, இது ஃப்ளேவருக்கு மட்டும்தான், அதனால வீடியோவில் காட்டுற மாரி இவ்வளோ இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வெங்காயம் இதை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம கொழம்பு முட்டை கிரேவியில் சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். இப்போ இதை இப்படியே கைவிடாமல் நல்லா ஃப்ரை பண்ணலாம். இது கூடவே பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணோன்னா, இது ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தாலே தெரியும் இப்போது ஃபஸ்ட்டுக்குனா இப்போ எவ்வளோ கண்ணாடி பதம் வந்துக்குதுன்னு. இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இது ஜார்லேயே 3 தக்காளி போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா, இது மூணையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும், பச்சை ஸ்மெல் போகிற மட்டும். இப்போது அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். இதையும் பச்சை வாசனை போகிற மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இது எந்த அளவுக்குனா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் உப்பு சேர்க்கறதுனால இன்னும் சுலபமாக ஃப்ரை ஆகும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்குதுன்ட்டு. இதே அளவுக்கு நீங்களும் நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவுக்கு, இது கிரேவின்றதுனால அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா இப்படி வர அளவுக்கு நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு இது நல்லா பச்சை வாசனைலாம் போய் எப்படி ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துக்குதுன்னு பார்த்தாலே தெரியும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அப்போவே ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த முட்டையை இப்படி இப்போது வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா இப்படி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு முட்டையில் ஒரு 4 கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இது என்னத்துக்குன்னா அந்த கிரேவி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இந்த முட்டை ஃப்ரை பண்ண முட்டை போட்டால் நல்லா அந்த குழம்புல இருக்கிற உப்பு, காரம், டேஸ்ட்டு எல்லாமே இந்த முட்டையில் நல்லா ஃப்ளேவராக இறங்கும். அதனால தான் இப்படி கோடு போட்டு எடுத்துக்கணும். இப்போ எல்லா முட்டையும் நம்ம இந்த கிரேவியில் சேர்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் அந்த கிரேவி ஃப்ளேவரெல்லாம் அந்த முட்டையில் நல்லா இறங்கணும். அதனால ஒரு 2 நிமிஷம் இதே மாதிரி கைவிடாமல் கிளறுனா இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இது எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கே சாப்பிட்ணும் மாதிரி இருக்குது. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகுது. வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you, bye bye.